அன்பானவர்களை, ஒரு ஐந்து நிமிடம் நாம் இன்று பேசுவோம். இதை மனதில் வைத்தால் இந்த உழைப்பாளர் தினம் வாழ்வை தரும். ஏனென்றால் உழைப்பாளர் தினம் என்பதே பிரெஞ்சு புரட்சியினால் எழுந்ததுதான். அதாவது இன்னைக்கு இன்னும் நம்ம நாட்டில் பெரிய புரட்சி வரணும் அப்படின்னா தான் இன்னைக்கு மாற்றம் வரும். இன்னைக்கு வந்து வெளிநாடுகளில் பிரான்ஸில் நடந்ததான் பிரெஞ்சு புரட்சி. வெளிநாடுங்கெல்லாம் யார் எந்த உழைப்பை உழைக்கிறார்கள் என்பது வித்தியாசம் பார்ப்பது அல்ல. உழைப்பவருக்கு சரியான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அந்த உழைப்பவருடைய ஊதியம் என்னவாக இருக்க வேண்டும்? அவர்களுடைய தினசரி தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும். வீடு, உணவு, மருத்துவம் இவைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். மேலும் அவர்கள் வெளியெல்லாம் சென்று சுற்றி தன் குடும்பத்தோடு வாழ்வதற்கும் உதவி செய்ய வேண்டும். இதுதான் உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம். ஆனால் நம்முடைய உழைப்பு ஊதியம் மிக மோசமாக இருக்கிறது. அன்பானவர்களே, நமக்கு இன்னும் அந்த உழைப்பாளர்களுக்கு தேவையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. இவன் சும்மா இருக்கிறான், சும்மா வேலை பார்க்குறான், சும்மா ஐயாயிரம் ஐயாயிரத்தை கொடுப்போம், ரெண்டாயிரத்தை கொடுப்போம், ஐநூறுரூவாய் கொடுப்போம் என்ற எண்ணம் இருக்கிறதை தவிர அவர்களுடைய அடிப்படை தேவை என்பது நிறைவு செய்யப்படவில்லை. அதனால்தான் புரட்சிவாதி மாசோ சொல்லுவார், மாவோ சொல்வார், நான் கையை நீட்டி உங்களுக்கு எதிர்காலத்தை காட்டுகிறேன், நீங்கள் எதிர்காலத்தை பார்க்கவில்லை, என் கையை பார்க்கிறீர்கள். இன்றைக்கு நாம வந்து இறை வார்த்தை ஆண்டவரே ஆண்டவரே என பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இறை வார்த்தை சுட்டி தரக்கூடிய அந்த வாழ்வை பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. நல்லா யோசித்து பாருங்க. சூசையப்பர் இயேசுநாதருக்கு அட்ரஸ் முகவரி கொடுத்ததே சூசையப்பர் தான். தச்சர் மகன் அல்லவா உழைக்கிறார், தச்சர் மகன் அல்லவா. அன்பானவர்களே, திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஏழு சொல்லுகிறது, உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். சொல்லுங்க,
உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர்.
நாம உழைக்கணும், அப்பதான் நம்ம சாப்பிடணும். அதனால்தான் அந்த திருப்பாடலின் அடிப்படையில் தான் பவுலடிகளார் சொன்னார், உழைக்காதவன் உண்ணலாக. அன்பானவர்களை, நாம வந்து நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு உழைக்கணும், உழைக்க தகுந்த ஊதியத்தை கொடுக்கணும். அப்பொழுதுதான் ஒரு நிறைவு மகிழ்ச்சி வரும். நம்முடைய சமுதாயத்தில் பெரிய சண்டை, பிரச்சனை, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த உழைப்பு மதிக்கப்படாத நிலையாக இருப்பதனால்தான் இருக்கிறது. இரண்டு கருத்துக்களை மனதில் பதிவு வைத்துக் கொள்வோம். முதல் கருத்தாக பார்த்தோம் என்றால், முதல் வாசகத்தில் வாசிக்கப்பட்டது போல, ஆண்டவர் அந்த அனைத்தையும் படைத்து, தன் படைத்த அனைத்தையும் பார்த்து, அனைத்தையும் ஆம் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து அவர் ஓய்ந்திருந்தார். ஆகவே நாம வந்து எந்த வேலை செய்தாலும் அதை நிறைவாக மகிழ்வோடு நல்லா செய்யணும். அது சமையலாக இருக்கலாம், அல்லது யார்கிட்ட வேலை செய்தாலும் இருக்கலாம். எந்த வேலை செய்தாலும் அது நிறைவாக இருக்கும். நான் பெங்களூர்ல தமிழ் இந்திய அளவில் வழிபாட்டிற்கு செயலராக பணிபுரிந்தேன். அந்த பணிபுரியும் பொழுது கார்டினல்ஸ், பிஷப்ஸ் எல்லாம் வர்றாங்க. ஒரு நூற்றி பதினேழு பிஷப்ஸ் வந்தாங்க. அப்போ வழிபாட்டுக்கு நான் தான் பொறுப்பு. அப்போது எல்லாரும் பவனியில் காத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா அப்போ தான் பூ குத்திட்டு இருக்கு, பீடத்தில் பூ குத்திட்டு இருக்கு. அது இந்த அம்மா. நான் அந்த அம்மா சொன்னேன், எல்லாம் பவனிக்கு வந்துட்டாங்க, நீ போங்க அப்படின்னு. ஃபாதர், நான் பவனிக்காக பீடத்துக்காக குத்தலை, ஆண்டவருக்கு குத்திட்டு இருக்கிறேன். எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. நான் ஆண்டவருக்கு குத்திட்டு இருக்கிறேன். ஆண்டவர் எதை செய்தால், இதைத்தான் அழகாக பவுல் கொலோசேயருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு சொல்வார், நீங்கள் செய்கின்ற அனைத்து வேலைகளையும் நீங்கள் செய்கின்ற அனைத்து வேலைகளையும் மனிதருக்காக அல்ல. நாமெல்லாம் ஆள் பார்த்து செய்வோம், முகம் பார்த்து செய்வோம். ஒரு கோயிலில் போய் ஜெபம் பண்ணா உடனே நாலு பேர் பார்க்குறாங்களான்னு ஜெபம் பண்ணுவோம். இல்லை நம்ம வேலை செய்கிறதை காட்டிக்கொள்வோம், நான் வேலை செய்தேன் என்பதை காட்டிக்கொள்வோம். என்ன உண்மையான தாய், உண்மையான மனைவி, உண்மையான பெண், உண்மையான உழைப்பாளி தன் உழைப்பை பற்றி பீத்த மாட்டான். அமைதியாக நான் குடும்பத்திற்காக, என் கணவனுக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் முதலாளிக்காக வேலை செய்கிறேன் என்று சொல்வான். அதுதான் அழகான வார்த்தை. நீங்கள் செய்கின்ற அனைத்து வேலைகளையும் மனிதருக்காக அல்ல, ஆண்டவருக்காகவே செய்கிறீர்கள் என உணர்ந்து உளமாற செய்யுங்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. ஆனால் வீட்லையும் சரி, எங்க செய்தாலும் முதல் கருத்து, இந்த வேலையை உளமாற செய்ய வேண்டும், மனதார செய்ய வேண்டும், நிறைவாக செய்ய வேண்டும் என்பது முதல் கருத்தாக இருக்க வேண்டும். இரண்டாவது கருத்து, சூசையப்பர் போல நேர்மையாளராக இருக்க வேண்டும். அதைத்தான் முதலிலே அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். பெரிய புரட்சி வர வேண்டும். அந்த புரட்சி நம்மிலே எழ வேண்டும். நான் நல்ல ஊதியம் கொடுக்கணும், நல்ல என் ஊதியம் அவருடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த தொழிலாளியை நாம் அடிமையாக வைத்திருக்கிறோம் என்பது உண்மை. நம்முடைய பாதுகாவலர் நேர்மையாளராக இருந்தார் என்று சொன்னால் அவர் உண்மையிலேயே தன் தொழிலில் மிகவும் அக்கறையோடும் பிறரை மதித்து வாழ்ந்தார். ஏனென்றால் ஒரு தச்சு வேலை என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒருவர் செய்கிற வேலை அல்ல, பல பேரை அவர் வேலைக்கு வைத்திருக்கலாம். சூசையப்பர் அவர் நேர்மையாளர் என்பது இதன் வழியாகத்தான் வெளிப்படும். அவர் நல்ல ஊதியம் கொடுத்து பிறரை மதித்து வைத்திருக்க வேண்டும். அதனால் தான் அவர் பெயர் துளங்கியது, அவர் நேர்மையாளர் என்று. ஆகவே இன்று இந்த சூசையப்பருடைய நல்ல நாளிலே, கழுகுமலை மாதாவின் அன்பு கணவரின் நாளிலே, அந்த குடும்ப நாளிலே சிந்தித்து பார்ப்போம். இந்த புரட்சி எழ வேண்டும், அது எனக்குள் எழ வேண்டும். இரண்டு கருத்துக்கள். ஒன்று, எந்த வேலையை செய்தாலும் நிறைவாக மகிழ்வோடு செய்கிறேன், அது கடவுளுக்காக மனிதருக்காக அல்ல என்ற எண்ணத்தையும், இரண்டாவது, நேர்மையாளராக இருந்து தொழிலாளர்களை மதிப்பேன், தொழில் செய்வேன் என நினைத்து பார்ப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.